உன் வசம். வாழ்வதே ஒரு முறை, வாழ்த்த வேண்டும் தலைமுறை.
அச்சம் தவிர் கூச்சம் தவிர் வாழ்வில் உச்சம் அடைவார்கள். பாரதியோடைய அந்த வாழ்த்துக்கள் நிச்சயம் இந்த மழலை செல்வங்களுக்கு இருக்கும், உங்களுக்கும் இருக்கும். ஏன்னா நீங்க கேட்கிறீங்கல்ல, கேட்டு நமது மாணவ செல்வங்கள் இன்று முதல் படிப்பதற்கு அச்சம் கூடாது, புத்தகத்தை பார்த்து அச்சப்படக்கூடாது, வாழ்க்கையை எதிர்நோக்க வேண்டும். நான் சொன்ன ஞாபகம் இருக்கா யாருக்காவது? யாரோ சொல்லுங்க பார்க்கலாம். இதுல சொன்னேன் பிரேயர்ல யாரோ ஒருத்தர். அப்ப என்ன தெரியுது? தலைமை ஆசிரியர் ஏதாவது பேசும்போது நீங்க கவனிக்கலைன்னு தெரியுது. ஆனா நம்ப மாட்டீங்க. நான் வந்து ஒரு கதை சொன்னேன், அதை திருப்பி இன்னைக்கு சொல்றேன். ஒரு இன்டர்வியூக்கு போயிருந்தாங்களாம் மாணவர்கள், அதாவது கேண்டிடேட்ஸ் இன்டர்வியூ நடந்துகிட்டு இருக்கு. பத்து பேர் போயிருக்காங்க. அதுல ஆக்சுவலா ஒரே ஒரு வேலைக்கு தான் ஆள் உண்டு. பத்து பேர் போயிருக்காங்க, பத்து பேரை இன்டர்வியூ பண்ணிட்டாங்க. கடைசியில ரெண்டு பேரை செலக்ட் பண்ணாங்களாம் அந்த முதலாளி. அந்த ரெண்டு பேரையும் செலக்ட் பண்ணி உட்கார வச்சுட்டு அந்த முதலாளி கேட்டாராம், முதல்ல ஒருத்தரை கூப்பிட்டு, எங்களுக்கு ஒரு வேலை தான் காலி இருக்கு, அதனால சப்போஸ் உங்களுக்கு அந்த வேலையை கொடுக்கலன்னா நீங்க என்ன செய்வீங்க, என்ன சொல்லுவீங்கன்னு கேட்டாராம். உடனே அந்த முதல் கேண்டிடேட் சொன்னாராம், நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதான். என்ன சொன்னாரா? நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதான்னு மனதை ரொம்ப நொந்து போய் சோகமா தலையை க கவுந்துட்டு கீ வெளியே போய் உட்கார்ந்தாராம். உடனே அடுத்தது ஒருத்தர் இருந்தார்ல கேண்டிடேட், அவரை கூப்பிட்டாங்களாம். அதே மாதிரி சொன்னாராம், இங்க வந்து பத்து பேர் வந்தாங்க, ஒரே ஒரு வேலை தான் இருக்கு, அதனால அந்த வேலை நான் அவருக்கு கொடுக்கலான்னு இருக்கேன், உங்களுக்கு அந்த வேலை இல்லைன்னா உங்களுக்கு நீங்க என்ன செய்வீங்க, என்ன சொல்லுவீங்கன்னு கேட்டாராம். அதற்கு அந்த கேண்டிடேட் என்ன சொன்னார் தெரியுமா? நீங்கள் கொடுத்து வச்சது அவ்வளவுதான் சொன்னாராம். என்ன சொன்னாரா? யாரு நீங்க என்ன யாரு? அந்த முதலாளிய. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருக்கு உறுதி இருக்கு. அவர் நம்ம பள்ளி மாதிரி, கேசிஎஸ் பள்ளி மாதிரி பள்ளியில படித்த மாணவர், bharathi விழா மாதிரி விழால பேசிய மாணவர், கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி, எழுத்து போட்டி எல்லாத்துலயும் வெற்றி பெற்ற மாணவர், எல்லா விஷயமும் அவருக்கு தெரியும். ஆல்ரவுண்டர். ஆல்ரவுண்டர்னா யாரு? எல்லா விதத்திலையும் படிப்பு, விளையாட்டு, extra curricular activities, co curricular activities எல்லாத்துலையும் சர்டிபிகேட் வச்சிருக்காரு. அப்படி வச்சிருக்கவர் என்ன சொன்னாரு? உங்க கம்பெனி இல்லைன்னா கொடுத்து உங்க கம்பெனி கொடுத்து வச்சது அவ்வளவுதான், நீங்க கொடுத்து வச்சது அவ்வளவுதான் தைரியமா அந்த முதலாளிட்ட சொன்ன அவருக்கு தான் அந்த வேலையை கொடுத்தாங்க. மாலையில் நிற்கும் போது ஒரு ஏழாம் வகுப்பு மாணவனை கூப்பிட்டு கேட்டேன், காலையில நான் என்ன சொன்னேன் மேடை இதுல பிரேயர்ல அப்படின்னு சொன்னேன். அருமையா சொன்னான் அந்த பையன். கொடுத்து வச்சது அவ்வளவுதான்ற வார்த்தையை அவ்வளவுதான் சொன்னான். ஒரு பன்னிரெண்டாம் பதினோராம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் சொல்லாததை நமது பள்ளியில நீங்க நைன்த்து, அவன் செவன்த்து, ஒரு செவன்த்து படிக்க மாணவன் தலைமை ஆசிரியர் உரையை எவ்வளவு அருமையாக கவனிச்சிருக்கிறான் என்பதற்கு அவன்தான் சாட்சி. இப்ப நான் சொன்னேன், என்ன சொன்னேன்னு கேட்டேன், ஒருத்தர் கூட சொல்லல. ஸோ மாணவர்கள் கவனிக்க வேண்டும். அதாவது முழிப்போடு இருப்பாங்க நிறைய பேர். ஆனா நீங்க எப்படி இருக்கணும்? விழிப்போடு இருக்க வேண்டும், விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் இன்று முதல். அதுதான் அதை சொன்னேன். அந்த பாடிய அவ்வளவு மழலை செல்வங்களுக்கும் அச்சமில்லை, கூச்சமில்லை, இவர்கள் உச்சத்தை அடைவார்கள் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை கொஞ்சம்.